கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்க்கையில உடைக்கப்பட்ட நேரத்தில், தன்னுடைய வாழ்க்கையில உபத்திரவத்தின் பாதையில் கடந்து செல்லுகிறதான சூழ்நிலையில் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இந்த சங்கீதத்தை பாடுகிறார். சத்துருக்களால துரத்தப்படுகிறதான சூழ்நிலையில் தான் இந்த வசனத்தை, இந்த சங்கீதத்தை சங்கீதக்காரன் பாடுகிறார். முதலாவது வசனத்தை பார்ப்போமானால், கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். நல்ல சூழ்நிலைகளில் கர்த்தர் நம்மை நடத்தும் போது மாத்திரம் கர்த்தரை துதிப்பதல்ல. எளிமையான நேரத்தில், உபத்திரமான நேரத்தில் திடன் கொண்டவர்களாய் கர்த்தருக்காக வைராகியமாக சாட்சியாக நிற்கணும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எதிரிகள் சங்கீதக்காரனுக்கு விரோதமாய் கடந்து வந்த பொழுது அவர்களுடைய பலத்தினால சங்கீதக்காரனை துரத்துகிற பொழுது சங்கீதக்காரன் தன்னைத்தானே திடப்படுத்திக் கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த 18வது வசனத்தை பாடுகிறார். எளியவன் ஒருபோதும் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. உங்க வாழ்க்கையில உடைக்கப்பட்டவர்களாய், ஏன்யா இந்த சூழ்நிலை எனக்கு, ஏன்யா இப்பேற்பட்ட போராட்டம் எனக்கு, ஏன்யா இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், ஐயோ நான் எளியவனாய் எளியவளாய் சிறுமைப்படுத்தப்படுகிறேனே, துன்பத்தோடு துயரத்தோடு கவலையோடு வேதனையோடு ஒருவேளை உங்க நிலைமையும் காணப்படலாம். கவலைப்படாதீங்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை. உங்களை யார் மறந்தாலும் ஆண்டவர் மறப்பதில்லை, உங்களை அவர் கைவிடவே மாட்டார். சங்கீதக்காரன் உபத்திரவமான நேரத்தில் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்தி பாடினதான ஒரு நம்பிக்கையின் சங்கீதம் இது. ஆண்டவரை நம்புங்க, கர்த்தரை நம்புங்க. உங்க வாழ்க்கையில யார் மாறினாலும் அவர் மாறாதவராக இருக்கிறார். நீங்கள் ஆண்டவரால மறக்கப்படுவதில்லை. உங்களை யார் மறந்தாலும் அவர் மறப்பதில்லை.
இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய திருக்கரம் இவர்கள் மேல் இறங்கி வருவதாக. இவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. இவர்கள் தேவைகளை சந்திங்க. உடைக்கப்பட்ட பாதையில, நொறுக்கப்பட்ட பாதையில, என் தேவனே, உடைக்கப்பட்ட நிலைமையில, நொறுக்கப்பட்ட நிலைமையில, ஏன் தான் இப்பேற்பட்ட சூழ்நிலை நோட நான் கடந்து சென்று கொண்டிருக்கிறேன், எப்பொழுது என் வாழ்க்கையில ஒரு விடுவு வரும் என்று துன்பத்தோடு, துயரத்தோடு, கலக்கத்தோடு, ஒரு ஏக்கத்தோடுமே நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல் இறங்கி வருவதாக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள இவர்களை மூடி மறையும். இந்த நாளில் ஒரு அற்புதத்தை இவர்கள் வாழ்க்கையிலே நீர் செய்தருளும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். உம்முடைய விடுதலையின் பிரசன்னத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். தொட்டு உதவி செய்யும். இவங்க தேவைகளெல்லாம் சந்தியும். இவங்க சூழ்நிலை மாற்றப்படட்டும். இவர்கள் சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக மாற்றப்படட்டும். கர்த்தர் அப்படியே நீர் செய்யும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.